மூணாறில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு டிஏ கிடைப்பதற்கு தடையாக இருக்கும் ட்ரேட் யூனியன்கள். மூணாறில் வேலை செய்யும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் கேரளத்தில் வேலை செய்யும் மூணரை லட்சம் தொழிலாளர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தீர்மானித்த பஞ்சப்படி எட்டு பைசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்மானித்த பஞ்சப்படி ஏழு பைசா. ஐம்பது வருடத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் பஞ்சப்படி கூட்டுவதற்கு பதிலாக ஒரு பைசா குறைத்துள்ளார்கள். கம்பெனி நிர்வாகம் தந்திருக்கும் பதில் ட்ரேட் யூனியன் ஒன்றும் கேட்கவில்லை, ஆனால் பஞ்சப்படி தரவில்லை என பதில் கிடைத்துள்ளது. நாம் தினம் தினம் உபயோகிக்கும் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பொருட்களுக்கு ஒரு பைசா கூட விலை கூடவில்லை என்பது பிஎல்சி கமிட்டியின் வாதமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வேரியபிள் டிஏ பாயிண்ட் எட்டு பைசாவாக இருந்தது. ஐம்பது ஆண்டுகளில் அவை ஒரு பைசா குறைந்து தற்பொழுது ஏழு பைசாவாக உள்ளது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டம் கிடைத்த தகவல். தோட்டத் தொழிலாளர்களின் பஞ்சப்படி ஐம்பது வருடங்களாக நடக்கும் வஞ்சனை. ஐம்பது வருடத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜ் ஆக்டின் படி கீழ் வரும் எண்பத்தி ஏழு பிரிவில் உள்ள எண்பத்தி ஆறு பிரிவில் உள்ளவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நூறு பாயிண்ட் என்ற பேசிக் அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு கிடைத்த பஞ்சப்படி எட்டு பைசா ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் நிச்சயம் செய்த பஞ்சப்படி கூட இதுவரை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை என்று தகவல் அறியும் உரிமை சட்டப்படி கிடைத்த தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நூறு பாயிண்ட் என்ற பேசிக் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கவர்மெண்ட் கேஸ்டில் நோட்டிஃபிகேஷன் காப்பியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு நூறு பாயிண்டிற்கு மேல் உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் எட்டு பைசா என்றும் driver, hospital attender, special category workers இவர்களுக்கு நூறு பாயிண்டிற்கு மேல் உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் ரெண்டு ரூபாய் எட்டு பைசா என்று தீர்மானிக்கப்பட்ட அந்த பைசாவை கூட இதுவரை வேலை செய்யும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை. தொழிலாளர்களுக்கு தற்பொழுது கிடைப்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது பாயிண்டிற்கு மேல் உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் பாயிண்ட் ஏழு பைசா ஆகும். கடந்த நாற்பத்தி ஒன்பது வருடங்களாக தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜ் ஆக்ட் படி கிடைக்க வேண்டிய பஞ்சப்படி இன்று வரை கிடைக்கவில்லை. ஸ்பெஷல் கேட்டகரி ஒர்க்கர்ஸிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கிடைக்க வேண்டியது ரெண்டு ரூபாய் எட்டு பைசா. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கிடைத்தது ரெண்டு ரூபாய் பத்து பைசாவாகவே இதுவரை கிடைத்து கொண்டிருக்கிறது. ஐம்பது வருடத்தில் கூடிய பஞ்சப்படி ரெண்டு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜ் ஆக்டின் படி கிடைக்க வேண்டிய பஞ்சப்படி இந்த நாள் வரை தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நூறு பாயிண்ட் என்ற பேசிக் அடிப்படையில் நிர்ணயம் செய்த பஞ்சப்படி இந்த நாள் வரை ஸ்பெஷல் கேட்டகரி ஒர்க்கர்ஸிற்கு கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எட்டு பைசாவாக இருந்த பஞ்சப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு பைசா குறைந்து தற்பொழுது கிடைப்பது பாயிண்ட் ஏழு பைசா. ஐம்பது வருடத்தில் பஞ்சப்படி ஒரு பைசா குறைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஆறு பிரிவினருக்கு கிடைத்த பஞ்சப்படி எவ்வளவு என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டப்படி கிடைத்த தகவல் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் டிசம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் டிசம்பர் இருபத்தி ஒன்று Government Gazette notification and G O தகவலின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி என்பது பாயிண்ட் எட்டு பைசாவிலிருந்து ஒரு பைசா குறைந்து ஏழு பைசாவாக உள்ளது என்பது தெரிய வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அடிப்படையில் வே தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் கிடைக்க வேண்டிய பஞ்சப்படி என்பது ஆறு ரூபாய் பதினெட்டு பைசா ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் கிடைக்க வேண்டிய பஞ்சப்படி என்பது எண்பத்தி ஏழு ரூபாய் நாற்பது பைசா ஆகும். பஞ்சப்படியை தீர்மானிப்பது ஒரு தனி நபர் தனக்கு தேவையான பெட்ரோல், டீசல் மற்றும் வீட்டு உபயோக முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பொருட்களின் விலை கூடும்போதும் தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி கூட வேண்டும். ஆனால் பிஎல்சி கமிட்டியின் வாதத்தின் அடிப்படையில் ஒரு பைசா கூட விலை மாற்றமில்லை என தீர்மானங்களும் வெளிவந்தது. தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் குரலாக என்றும் உங்கள் Munnar K L sixty eight news.